களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டுள்ள காலை புதுப்பட்டி தொழிலதிபர் ரோலெக்ஸ் லட்சு சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்ற ஜாக்கி நினைவாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது உப்சி காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய நிர்வாகிகளான PSR WhatsApp group Sudhakar அவர்களையும், PSR WhatsApp group ரேன் அவர்களையும், PSR WhatsApp group Ayyappan அவர்களையும் மேலும் சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற PSR WhatsApp group தொழிலதிபர் அருமை மாமா துதியணி SK Kannan அவர்களையும், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் அருமை சகோதரர் அவர்களையும் அனைத்து சொந்தங்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய நிர்வாகிகள் PSR WhatsApp group Sudhakar, Renu, Thudhiyani SK Kannan, Kutti Ayyappan, Paranur பந்தய மாட்டின் ஜாம்பவான் பெற்ற அன்பு சகோதரர் ரஞ்சித் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருகை வரவேற்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அப்போ ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு கொஞ்சம் வழியை விட்டு நிப்பாட்டுங்க. வர்ற வழியில ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு இருசக்கர வாகனம் இடையூறு அணைக்குது. தயவு செய்து அந்த வண்டிகள் எடுத்துருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி தொழிலதிபர் ரோலக்ஸ் வெச்சு சார்பாக வெள்ளலூர் நாடு வல்லவர்குழு ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்ற ஜாக்கி நினைவாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது உப்சி காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் வழக்கறிஞர் அண்ணன் தமிழ்ச்சங்கு சார்பாக மதுரை மாவட்டம் விளத்தூர் பொல்லங்கருப்பணசாமி துணையோடு PKS நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GM Sahana Velu Nachiyar சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அப்போ ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு இரு சக்கர வாகனம் நிறைய நிப்பாட்டி இருக்கீங்க. தயவு செய்து இடையூறு அணைக்கிறத எடுத்துருங்க. முனீஸ் பிரதர்ஸ் எல்லாம் போங்க. அந்த வண்டியில கொஞ்சம் எடுத்து கிளியர் பண்ணி விடுங்க. 108 வந்தாலும் நமக்கு நல்லது. தயவு செய்து அந்த 108 வர்ற வழிக்கு இருசக்கர வாகனம் நிறைய நிப்பாட்டிருக்காங்க, அதை எடுத்து விடுங்க. போங்க போங்க போங்க, கமிட்டி போங்க, விழா கமிட்டி. அப்போ கடச்சனேந்தல் புரட்டாமணி வேலு நினைவு குழு வீரர்கள் உள்ளர வாங்க, வாடிவாசலுக்கு உள்ளர வாங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தையே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற வேலை சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி தொழிலதிபர் ரோலக்ஸ் லெக்ஸ் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்ற ஜாக்கி துணையோடு தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது வெப்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு சார்பாக மதுரை மாவட்டம் விளத்தூர் பள்ளங்கருப்பணசாமி துணையோடு PKS நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு PSK Bhadrakaliamman குழு சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு இழுவெளி ஆட்டமா பல வெளி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடுக்கின்ற வீரர்களா?
மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு மடப்புரம் PSK Bhadrakali அணியினுடைய ஆட்ட நாயகன் கால்முட்டு நாயகன் செல்வா சார்பாக 145 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
மாட்டினின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து,
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
அப்போ கடச்சனேந்தல் பொரோட்டா மணி வேலு நினைவு குழு வீரர்கள் உள்ளர வாங்க. கடச்சனேந்தல் பொரோட்டா மணி வேலு நினைவு குழு வீரர்கள் உள்ளர வாங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அப்ப காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க, காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அப்போ கடச்சனேந்தல் பொரோட்டா மணி வேலு நினைவு குழு வீரர்கள் உள்ளர வாங்க, உள்ளர வாங்க, உள்ளர வாங்க.
மாடு வந்து ரொம்ப நேரமா வாடிவாசல் நிக்குது. தயவு செய்து நாங்க அறிவிக்கிறத கேட்டு வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
நாளைய வரலாறு. காளையர்களா, பலவெளி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி தொழிலதிபர் ரோலக்ஸ் லெட்சு சார்பாக வெள்ளலூர் நாடு வல்லவர்குல ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்ற ஜாக்கி நினைவாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சதீஷ்குமார் அவர்களது உப்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்துடன் பலம் கொண்டு இருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு அவருடைய அன்பு தம்பிகள் மதுரை மாவட்டம் வெள்ளத்தூர் பள்ளங்கரப்பணசாமி துணையோடு PKS நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஒரு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வயக்காடு போஸ் விஷ்ணு மூணு மண்டை ஊசி பிரதர் சார்பாக மதுரை மாவட்டம் கோச்சடையார் பிரபு அவரது காலை கடச்சனேந்தல் புரோட்டாமணி வேலு நினைவு குழு வீரர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு உடனடியாக வாடிவாசல் வாங்க போய் மாடு வந்து ரொம்ப நேரமா நிக்குது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா
நாளைய வரலாறு. காளையர்களா? ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது Jallikkattu, விளையாட விட்டு ரசிப்பது தான் வட மஞ்சு விரட்டு என்று ஒரே நோக்கத்தோடு
விளையாட வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி தொழிலதிபர் ரோலக்ஸ் லெக்ஸு சார்பாக வெள்ளலூர் நாடு வல்லவர்குல ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்ற ஜாக்கி நினைவாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது உப்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம். நாங்கள் போய் அவுட்டர் கிரவுண்ட்ல ஓடணும், உள்ள போய்க்கிறாங்க.
அண்ணே காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கோங்க, காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கோங்க.
அப்போ காயப்பட்டிருந்தா சப்ஸ்டியூட் கீழே உட்காருங்க, சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துடுங்க.
அண்ணே சப்ஜெக்ட் எல்லாம் உட்காருங்கண்ணே. அண்ணே சப்ஜெக்ட் எல்லாம் உட்காந்துருங்க, சப்ஜெக்ட் கீழே உட்காந்துருங்க.
ஒரு ஆள் இறங்கிக்கலாம்.
அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அப்போ மாத்து வாள் வாங்குறது, வாழை விட்டதுக்கு அப்புறம் மாத்து வாள் வாங்கிக்கோங்க. அப்ப தயவு செய்து என்ன சொல்றோமோ அதை கேட்டு ஆடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
நாளைய வரலாறு. காளையர்களா பலவெளி நோட்டமா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
அண்ணே வெட்டாம பிடிங்கண்ணே, எவ்வளவு வேணா சமட்டிக்கங்க, வெட்டியோ சுண்டியாமலே இழுத்துறாதீங்க.
அப்போ வாழை வெட்டியே சுண்டிடக்கூடாது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க, ஜோரா சீட்டியடிகள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
எல்லாம் அமைதியா இருக்க, இலங்கா பாப்பான். ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா.
சென்ற இடமெல்லாம் தேனி மாவட்டத்திற்கு பேரும் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது உப்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆடுகின்ற ஒரு சிங்கமா
விளையாடி கொண்டிருக்கின்ற 9 தங்கமா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
திருப்பவன மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
அஞ்சூர் நாடு வைகை வடகரை மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் டி பாப்பான்குளம் PM Vellangam photography சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசா. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு
ஆனா வாழை வெட்டியோ சுண்டியோ இழுக்க கூடாது.
அப்போ ஓயாம சொல்ல மாட்டோம், மறுபடியும் தவறு பண்ணினா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் மொழி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள KRP Maniputhu travel உரிமையாளரை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்பு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்கின்றது.
அஞ்சூர் நாடு வடகரை திருப்புவனம் புது மண்ணிலே காலையும் சிலுசிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி ரோலக்ஸ் லெட்சு சார்பாக வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்ற ஜாக்கி துணையோடு தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது உப்சி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் தமிழ் சங்குத்தோடைய அன்பு தம்பிகள் விளத்தூர் பள்ளங்கருப்பணசாமி துணையோடு PKS நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அப்போ வீரர்கள் விதிமுறைகளை பின்பற்றி விளையாடணும். விதிமுறைகளை மீறினா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஒரு காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் டி பாப்பான்குளம் PM Villangam photography சார்பாக 101, PM வில்லங்கம் போட்டோகிராபி சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
ஒரு காளையா. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
அப்போ வாழ வெட்டி இழுக்க கூடாது. சீட்டி அடியுங்கள்.
அண்ணா இன்னொரு சொல்ல மாட்டோம்னே, காலை வெற்றி பெற்ற அறிவிச்சிருவோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா?
நாளைய வரலாறு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஊப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் வைகை வடகரை மண்ணிலே காலையும் செல்ல செல்லிருக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் 1 நிமிஷம், கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரே நிமிட ஆட்டங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. நடந்து முடிந்த சுற்றில்
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
வெற்றி. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள்.
அண்ணே காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.
இருவருக்கு.